அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN நல்ல காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் guru peyarchi சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த 18ஆம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகணால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன், சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காரு. இனிமேல் கோணி போய் வச்சுக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் குழம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. 18ஆம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் 4 காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேர் கொடுக்க முடியும், 4 பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் 18ஆம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணுன்னு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷமானால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் ராவும் உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் இந்த ரிஷபம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு குரு போனோடனே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. வக்கரமான சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அடித்து நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்க சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது வந்து பிரயோஜனம்? எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனம்னா மோட்சஸ்தானம் மட்டும். இந்த பூமியில் பிறந்தாச்சுன்னா கர்மங்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் விடுதலை படணும் ஆகணும். எதையே ஃபெயில் ஆகிட்டே இருந்தேன்னா அது ஒரு காலம் ஒரு தேதி பாஸ் பண்ணுவோம். ஒன்று அவனாக மார்க்கை போட்டு வெளில அனுப்பிச்சுடணும், இல்லை நம்மவா போயிட்டு ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கி போகணும். இதுதான் ரெண்டுமே இல்லாத போனால் என்ன பண்ண முடியும்? அதுக்காக வந்து மோட்சத்தில் ஒரு மீனஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கான். எங்கே மோட்சம் போகிறது? கர்மங்களுக்கு விமோச்சனம் கிடையாது, கஷ்டமாச்சு. அதனால தான் அந்த மீனத்துக்கு சப்தமத்தில் கேது உட்காந்துருக்காரு. எல்லா கர்மங்களுக்கும் மொத்த குத்தகை எடுத்ததே யாருன்னா கேது. அது அழகாக அங்கே பார்க்கும்படி குரு வச்சுருக்காரு. மீனத்தினுடைய மூன்றாம் வீட்டில் உட்கார்ந்த குரு மூன்றாம் வீட்டு லாய்க்கு இல்லாதவர் தான். ஆனால் மூன்றாம் வீட்டு லாய்க்கு இருக்கிறாலும் அந்த குருவுக்கு அந்த வீட்டை உட்காந்துருக்காரு. ஆனால் அங்கே தான் குரு பலமாக இருக்கிறார். குரு பலமாக இருக்கிற மட்டும் இல்லை, பூர்வ புண்ண சந்திரன் அங்கே பலமாக வர்றான். எவ்வளோ இருக்குது பாருங்கடா மீனத்துக்கு. என்னென்ன பார்த்து அணுகிறான். சில குறைபாடு வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுற உடனே அங்கே சூரியன் சந்திரன் செவ்வாய் மூணுமே குருக்கு வேண்டியதாச்சு. ஆறாம் வீட்டு சூரியனை மறைவு ஸ்தானம் வச்சா தான் எங்கே மறைவு ஸ்தானம் இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல வெளிச்சம் வரும். எது மறைவு ஸ்தானம் வைக்கணுமோ வச்சாதான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு வேண்டியது அப்பப்போ அனுபவிக்க முடியும். நிறைய பணம் இருக்குன்னா பேங்கில் போடுறீங்க, இல்லை அதுக்குன்னு ஒரு இதில் போட்டு வைக்கிறீங்க செக்யூரிட்டியில் நகையெல்லாம் நம்ம சேஃப்டியாக இருக்க முடியும், வேணுமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி எதுவுமே ரகசியமாக வைக்கிறது பேர். அந்த ரகசியமாக வைக்கிறது தான் ஆறாம் வீடு பயன்படுறது. அது ஆறாம் வீட்டில் பயன்படக்கூடிய சூரியன் வீட்டில் மீனத்துக்கு சம்மந்தப்பட்டவரத்தில் வரும்போது தான் ஆவணி மாதத்தில் வரும்போது பயங்கரமாக இருக்கும். இதில் வேறைக்கும் ஆரம்பத்திலே இந்த மீனத்துக்கு என்ன அனுகூலம்னா, செவ்வாய் மீனத்தில் உட்காந்து குரு வந்து செவ்வாய் வீடு மேஷத்தில் உட்காந்து ராசி பலன் பண்ணிக்கும். ஏன்னா ராகு உட்காந்துருக்கானே தவணாக பண்ணிக்கும். இதெல்லாம் அப்புறம்தான் அவருக்கு போவார். அதுக்கப்புறம் தான் இந்த சூரியனோட சுக்கிரன், சூரியனோட குரு முதல்ல இருப்பார், இப்போ சுக்கிரன் இருப்பார். குரு பெயர்ச்சியான சுக்கிரன் அங்கே இருந்து சூரியனோட இருப்பார், செவ்வாய் பின்னாடி வருவார், சுக்கிரன் புதன் உட்காந்து. அந்த அமைப்பெல்லாம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரத்துக்கு முன்னாடியே உத்தர மாதத்தில் 1ஆம் தேதி மே வரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவார். ராகு உட்காந்து தொல்லை பார்த்துட்டே இருக்காந்துக்காக வேண்டி மீனத்துக்கு கிடைக்கிறதா இல்லையா குருவனுடைய இது தொடர்பு. ராகு உட்காந்து குரு அவங்க உட்காந்து என்னையும் கவனின்னு சொல்ல, நீ வாழ போயிட்டேன்னு என்ன கவனின்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்குறாரு, அதுவும் கொடுக்குறாரு. அதே மாதிரி கடைசி நேரத்தில் சுக்கராச்சாரியம் குருவும் மாறி பங்குனி மாறி இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தில் ஆடி மாதம் வரும்போது தான் மீனத்துக்கு பூர்வ புண்ணியம் சந்திரன் வீடு. அங்கே ஆடி மாதம் வரும்போது தான் ஒரு ட்ராமாவே ஆடுவார். இந்த கேது சும்மா பாறை பார்க்க நாசம் பண்ணிவிடுறது. அதுக்கே குரு வந்து செவ்வாய் பூர்வ 9ஆம் வீடு அதிகாரம் செவ்வாய், 2ஆம் வீடு அதிகாரம் செவ்வாய் மீனத்துக்கு கடகத்துக்கு வர மீனத்தில் போய் குருவோடு இருந்து யோகத்தை கொடுத்தார், பிரமாதமாக கொடுத்தார். ஆக்ஷன் தான். சனீஸ்வரன் வக்கர காலத்துலையும் கொடுத்துதான் இருந்தார், நல்லா அருமையாக இருந்து. அப்புறம் குரு வக்கரமான பிறகு மீனத்தை விட்டு போன உடனே குரு வக்கரமாடுவார். மீனத்தை ரிஷபத்தை விட்டு செவ்வாய் நகர்ந்த உடனே குரு வக்கரமாடுவார். இப்படிலாம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் வரும்போது செவ்வாய் பாக்யாதிபதி பாயா எனக்கு எப்படி கிடைக்கும் கேட்காதீங்க. ஒன்று நேராக நீ வந்து கொடுக்குற, நான் வந்து வாங்கிக்கிறேன். அப்படி தான் குரு போய் அங்கே உட்காந்துருக்கார், தோஷத்தை போக்கிடுறாரு. சப்தமத்தில் உட்காந்த தோஷத்தை அடியோடு வைக்கிறார். அப்போ கடத்தரம் வாயெல்லாம் எல்லாம் வருது. கடத்தரம் யார்? புதன். அவர் தான். அவரும் 9ஆம் 7ஆம் வீடு சப்த கடத்தரமும் அந்த 3ஆம் வீடு சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியாரும் ரெண்டு பேருமே தொடர்ந்து இந்த ஆட்டி ஆன் your behalf குருனுடைய இதுக்கு எடுத்து தான் செய்கிறாங்க. குருக்கு பாதிப்புறாப்படி செக்யூரிட்டியாக இவா செய்கிறான். இருக்கிற கிரகங்கள்லேயே சுக்கராச்சாரியர் அதிக பலம் குரு காட்டும். ஆனால் கொடுக்கறது யாருன்னா குரு தான் கொடுக்கணும். இங்கே நிறைய வக்கல் இருக்குது, ஒரே துண்டு வல்லம் வயிறம் இருக்குன்னா துண்டு வயிறம். இன்னும் நிறைய வக்கல் இருக்குன்னா மோனான வயிறம் தானே முக்கியம். அதே மாதிரி சுக்கராச்சாரியர் என்ன தான் இருந்தாலும் குருவுக்கு சமமாக முடியாது. அந்த குரு கொடுத்தா தான் சுக்கரனாலே வாழ முடியும். அதனால் செவ்வாய் குருக்கு அந்யோன்யமாக இருந்தால் கூட இவருக்கு ரொம்ப அனுகூலம் பார்த்துச்சு குருக்கு. குரு செவ்வாய் சுக்கிரனுக்கு இதை விட அந்யோன்யமாக இருப்பார். அங்கிருந்தால் எல்லாம் வாங்கணும். ஆனால் எளிமையான வாழ்க்கை குட்ட மீனத்தை குரு எல்லாமே தானே அவங்களுக்கு. அதுக்கு என்றதுக்கு என்ன உண்டோ அதை தான் வாழ்ந்து போயிடுறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம் தான். இல்லை ஒரே நல்லது இல்லைன்னு சொல்லலை. வீணான பற்றி தலையை விட்டு மண்டையை உடச்சிக்க மாட்டாங்க. கன்சல்டிங் சர்வீஸ் பண்ணோம், வியாபாரத்தில் கன்சல்டிங் சர்வீஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட்டு, அது ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு எஜுகேஷன். இப்போ தான் நெட்ஒர்க்கில் எஜுகேஷன் கிளாஸுக்கு அகாடமியெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இது வேணால் புக்ஸு, இது ஆர்ட்டர், ரைட்டர், ஈத்தாளர் எதுவுமே எல்லாம் அவங்க தான்.
பல விஞ்ஞானப்படை சொல்கிறது, செயல்படுத்துறது, தியானம் பண்ணுறது, ஆட்டம் என்னென்ன உண்டோ அதுக்கு ஆட்டம் முக்கியமாக செவ்வாய் தொடர்புனால ஆட்டம், கலைகள் குரு தொடர்புனால பணம் நாலு பேர் ரசிப்பாங்க, பணம் வரும். எல்லாத்துக்குமே பொறுப்பு எடுத்துகிட்டு இருக்காரு. ஒன்றுமே பண்ண முடியாது அதில். ஏன்னா அவர் நம்பி தான் கொடுத்துருக்கான். சூரியன்ட்டு தான் எல்லாம் வருது. சூரியன் சொன்னால் அவன் நம்பி தான் கொடுத்துருக்கான். சந்திரன்ட்ட கொடுத்துருன்னா அது குருவை திறந்துட்டு புதனை படைச்சிட்டார். குரு கொண்டாடி புதன் வந்துட்டார். ஏன்னா புதன் புத்திசாலித்தனம், எதுவுமே உலகத்தில் நேர்மையாக இருக்க முடியாது. அதர்மத்தில் இருந்தால் தான் அது அவர் கை ஒரு பகவான் தன்னை புத்தி காட்ட முடியும். அதர்மமான முறையில் எல்லாமே நடந்தால் தான் வீதி பற்றி வீதி போன நாசமாக போகும்போது தான் பகவான் தோன்றி அவனுக்கு இது எப்படி இப்படிலாம் இருக்கணும்னு காமிப்பார். அவர் அனுபவிக்கிறதுக்காக வேண்டி இப்படிலாம் முறதட்டி போனான்னா அனுபவிக்கிறதுக்காக நான் இருக்கிறவங்கெல்லாம் பொருள்லாம் பழகாது. நான் அனுபவிக்கிறதோ ஒரு கீரையோ ஒரு மரம் பழமோ செடியோ மற்றவங்க அனுபவிக்கிறதும் அதை தன்னை இழந்து போகிறது இல்லையா? ஒரு ஆடு மாடு கூட தன் லைஃப்பை வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிடுறது ஃபுல்லாக. அதுக்கு ஒன்றும் இல்லை, புத்தகம் தான் உண்டு. ஆனால் அதை வாங்கி தின்றான், வெட்டி போட்டு பிரியாணி கேட்டுறாங்க. அது மாதிரி நம்மளை ஃபுல் ஹார்ட்டி நம்ம முட்டாள சரீரம் பாழாகிறதுக்காக வேண்டியே இதெல்லாம் உணர்வுகளும் கொச்சிகளும் ரெண்டு பேர் வச்சு பண்ணுறான். ஒன்று சனீஸ்வரன் செவ்வாய், இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் அட்டகாசமான ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்கு தூண்டி விடுறதான ராகு கேதுக்கள், செவ்வாய்க்கு கேதுவும் சனிக்கு ராகுவும். எப்படி இருக்கு பாருங்கள். லாபத்தான் சனீஸ்வரர், அயனசேனமும் சனீஸ்வரர். அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவே ராகு பண்ணுறதுனால குருக்கு இந்த மீனத்துக்கு எல்லாம் வெளிநாடு தான், என்ன உள்நாடு வெளிநாடு எல்லாமே. அதான் ராமர் அந்த கோயிலை கட்டினா அங்கே போய் கட்ட முடிஞ்சுது. அது தமாஷா இருக்குது. அங்கே கட்டினா தான் இவங்களுக்கெல்லாம் வேலை அங்கே கிடைக்கும். தராந்தரமும் அங்கே போயிடுது முஸ்லீம் கண்ட்ரிக்கு. ஆச்சரியமாக இல்லை இது? அங்கே எப்படி வாழறது? வாய் திறந்து ராமகிருஷ்ணன் கோவிந்தான் நம்ம கதை கண்ட்ரோல் ஆகிடும். எங்கே வேணால் இந்தியாவில் எப்படி வேணால் இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் இருக்க முடியும். இருக்காங்க பாரு, அமைச்சிருக்காங்க பாரு. ஸோ அதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ட்ரெண்டு வேணும்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பகவான் எப்படி வச்சு பண்ணுறான்னு பார்க்கும்போது நவகிரகங்களில் தாளம் போடுறது அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பர்வங்களும் அடக்கி வாசிக்கிறது. எவ்வளவோ அடக்கி வாசிச்சது நடுவில் அது அரக்க குணம் வரதான் செய்யும். கொஞ்சம் காமிச்சது நாடி மாற்று காமிச்சது, பின்னாடி பங்குனி மாற்று காமிக்கும், நடுவில் காமிக்காது. அது வரைக்கும் கொஞ்சம் ஆட்டம். அந்த ஆடி மாதம் பயங்கர பந்தமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட மீனத்துக்கு அதனோட கொஞ்சம் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தேக்க நிலை உண்டாகும், அப்புறம் சரியாயிடும். அதுக்குமே மருந்து இருக்குது. மருந்து இருக்குன்றதாக நான் அடிபடணும்னு அவசியம் இல்லை, கர்மா பட்டு தான் ஆகணும். அந்த காலத்தில் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆடி மாதம் அதோட தட்சிணாயன போய் ஆரம்பிக்க ஆரம்பிச்சு அசுரர்கள் காலம் ஆடி மாதத்துலேருந்து. அதனால் அசுர குணம் கொண்டவங்க தப்பாக வச்சுக்க போகிறீங்கன்னு சொல்ல, அசுர குணம் கொண்டவங்க உண்டுக்கு ஆச்சரியம் தானே. அசுர குணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் வேணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், போகணும், போகம் பாக்கி அனுபவிக்கணும், அவன் இவன் விட்டு போட்டு பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்கிற விலைக்கு வந்தால் தான் ஒரு ரசனையை பகவான் காட்ட முடியும்.
அதுக்காக வேண்டி ஆடி மாதத்துலேருந்து அந்த தனுசு மாதம் வரை உள்ள காலத்தில் தட்சிணாயனம் அது வரும்போது பிரச்சனைகள் உண்டாகினே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் அதுக்கு தான் முக்கியமாக அந்த குரு அங்கேருந்து பார்க்கும்போது அந்த பூர்வ புண்ணியம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடிய கடகமாயிடுறது. இங்கேருந்து பார்க்கும்போது பூர்வ புண்ணியம் சொல்கிறது மேஷ செவ்வாயினுடைய சம்பந்தப்பட்டு வந்துடுது, மேஷம் வந்துடுது. அந்த மேஷ காலம் துவக்க காலமாக இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. குருப்பாறை முதல் நேசத்தை கிடைக்கிறதுனால ஃபஸ்ட்டு பீரியட் கோடியாக் பட்டில் அதுதான் துவக்க மாதம். நான் தை மாதம் இருந்தால் கூட சித்திரை மாதம் தான் துவக்க மாதம். அப்படி காலபுருஷன் நம்ம இல்லை, புராணம் அந்த புராணத்துலேருந்து லட்சக்கணக்கான வருஷம் இப்பேற்பட்ட காலத்தில் இருக்க நம்ம வரும்போது விழிப்புணர்ச்சி நிறைய கிடைக்கிறது. தேவையில்லாத விவகாரங்கள் கிடைக்க வேண்டாம். பல சனாதன தர்மங்கள் என்ன பெரியவங்க சொன்னாங்களோ அதை ஃபாலோ பண்ணால் போதும். புதுசாக புதுசாக இன்னோவேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற காலம் அவ்வளோதான், நல்லா அனுபவிங்க. இப்படி பண்ணி இருக்கு நல்லா சுகமாக நல்லா அனுபவிக்கிற மெத்தடு அவள் கொடுத்துருக்கும் போது நீயா புதுசாக இதை முன்னு ஏன் உண்டாக்குறீங்க? இங்கே தான் எல்லாமே இருக்குது. எல்லா ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய இங்கே தான் இருக்குது. இங்கே தான் சனாதன தர்மம் சொல்லக்கூடிய வாழ்க்கையில் வாழ வேண்டிய அத்தனை ஐஸ்வர்யம் நம்ம இங்கே தான் கொட்டி குமிச்சிருக்கு. நல்லா அனுபவிச்சிருப்பாங்கண்ணே. அதை விட்டுட்டு எதுக்குடி பாழாக்கிட்டு இருக்கீங்க? பணம் சம்பாதிச்சதுனால வெறும் மெட்டீரியல் வந்து மெட்டீரியல் அது பணம் அது உடனே தூக்கி கொடுக்காது. அங்கெல்லாம் கொட்டை கொட்டையாக இருக்குது, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. இங்கே தானே எல்லாம் வாங்கிட்டு போகிறீங்க எல்லாம். இதை நம்ம இங்கே வாங்கின்னு போட்டு அங்கே வந்து அங்கேருந்து வாங்கிக்கிறான்னா இது முட்டாள். இங்கேருந்து துணுண்டு கொண்டு போய் அங்கே போயிட்டு ஒரு வேப்பலை கொண்டு போயிட்டு தூத்துக்குடியிலேருந்து வேப்பிலை எட்டயபுரத்தில் வேப்பலை மரம் வேப்பெல்லாம் போகிறது. இங்கே சாப்பிட மாட்டான். அது துணுண்டு மாத்திரையாக வருது, கேன்சர் இதுக்கெல்லாம் பயன்படும். அந்த மாத்திரைக்கு 100, 500, 1000 ரூபாய் விற்கிறது. எப்படி இருக்குது பாருங்கள், கேவலமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் புத்தி இப்போ வந்துருக்கு, அவேர்னஸ் வந்திருக்கனால மடிசன் பொடுசு வரைக்கும் எல்லாத்தையும் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் தொழில்துறை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பர் 1 காலம் இந்த வருஷத்துலேயும் கிடைக்கிறது. குரு கொடுக்குறார், அனுபவிங்க சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.